Hello friends, mister V O T Tamil. எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை துல்லியமாக அறிய உதவும் ஒரு மந்திரம். இன்றைய சூழலில் பலருக்கும் பலவிதமான துன்பங்கள் இருக்கின்றன. சிலருக்கு அனைத்து காரியங்களிலும் தடைகள் ஏற்படுகின்றன. சிலருக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வருகின்றன. இது போன்ற சோதனைகளை தவிர்த்து எதிர்காலத்தில் நாம் என்ன செய்தால் சிறப்பாயிருக்கும், தடைகளை உடைப்பது எப்படி என அனைத்தையும் அறிந்து கொள்ள ஒரு வழிமுறை இருக்கின்றது. அந்த வழிமுறை என்ன என்பதனை இந்த காணொளியில் காண்போம் வாருங்கள். அதற்கு தேவையான பொருள்கள்: ஐம்பது கிராம் நல்லெண்ணெய், ஐம்பது கிராம் பசுனை, தாமரை நூல், மஞ்சள் துணி. வழிமுறை என்னவென்றால், பூரண அமாவாசை அன்று நல்லெண்ணெயையும் பசுநெய்யையும் விளக்கில் இட்டு தாமரை திரியை கொண்டு விளக்கு ஏற்றிக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு சுத்தமான மஞ்சள் துணியை விளக்கில் இருந்து ஒரு நான்கு அடி தூரம் தள்ளி விரித்து அதில் நேராய் நிமிர்ந்து அமர வேண்டும். அமர்ந்தபடியே விளக்கை நன்றாய் உற்று பார்த்து நம் புருவத்திற்கு மத்தியில் நிறுத்த வேண்டும். பிறகு திரையில் தெரியும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். ஓம் கிரீம் ஸ்ரீம் நமோ பகவதி தீபிக ஜோதி சொரூபினி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வா வா ஸ்வாஹா எனும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தொடர்ந்து சொல்ல வேண்டும். அமாவாசை என்று ஆரம்பித்து தொண்ணூறு நாட்கள் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். இதை செய்து கொண்டிருக்கையில் தீபம் உங்களோடு சூட்சமமாக பேசுவதை நீங்கள் உணரலாம். இதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளை தீபத்திடம் கூறி அதற்கான தீர்வையும் கேட்கலாம். அதேபோல் உங்களுடைய எதிர்காலம் பற்றிய அனைத்து கேள்விகளையும் தீபத்திடம் கேட்கலாம். உங்கள் கேள்விகளுக்கு மிக துல்லியமான விளக்கத்தை நீங்கள் தீபத்திடம் இருந்து பெற முடியும். இந்த பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உடலளவிலும் மனதளவிலும் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.